இலக்கியா சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஒரு வழியா இலக்கியா நினைச்ச மாதிரியே SSK வீட்டுக்கு வர வச்சு SSK நான் பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் SSK மன்னிப்பு கேட்கிறாரு. இதை பார்த்த உடனே எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. யாராலையும் ஒண்ணுமே சொல்ல முடியல. அதுவும் SSK இந்த கௌதம்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு, ஏன் இப்படி பண்றாரு, அந்த கௌதம் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, எதுக்கு இப்படி கேட்டாரு அப்படின்னு எல்லாருமே பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. அந்த நேரத்துல புள்ளி வச்ச மாதிரி போலீஸ் வருது. போலீஸ் வந்து இது மாதிரி நான் உங்களை அரெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே இன்னும் அதிகமா ஷாக் ஆகுறாங்க. தாட்சாயணி உடனே, என்ன சார் நீங்க பாட்டு திருதுப்புன்னு வந்து SSK arrest பண்ண போறேன்னு சொல்றீங்க, SSK யார் நினைச்சீங்க, அவரு எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் தெரியுமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க பாட்டுக்கு, நான் இப்பயே ஐஜி கால் பண்றேன். மேடம் மேடம் நீங்க யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, இது நான் எடுத்த முடிவு இல்லை, கோர்ட் ஆர்டர், ஜட்ஜு இவரை உடனே அரெஸ்ட் பண்ண சொல்லி எனக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க, அதனால தான் நான் இவரை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், நீங்க தாராளமா யாருக்கு வேணாலும் கால் பண்ணிக்கங்க, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை, டென் மினிட்ஸ் டைம் தரேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு கிளம்புற வழியா பாருங்க அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்ன உடனே இங்க SSK அப்படியே கதி கலங்கி நிற்கிறாரு. SSK பொறுத்த வரைக்கும் இலக்கியா சொல்றதெல்லாம் செஞ்சிடமா செஞ்சோம்னா இலக்கியா நம்மளை விட்டுருவா அப்படின்னு தான் SSK நினைச்சாரு. ஆனா இலக்கியாவோட பிளானே வேற. ஸோ இலக்கியாவை பொறுத்த வரைக்கும் இந்த SSKவை கண்டிப்பா ஜெயிலுக்கு அனுப்பணும். SSK ஜெயிலுக்கு போனாதான் SSK உண்மையான முகம் என்னன்னு இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிய வரும். அதே மாதிரி கார்த்திக்கு அப்பதான் எல்லாமே புரியும் அப்படிங்கிறது இலக்கியாவுக்கு நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இந்த SSK அடிக்கடி கௌதம அப்பம் பேர் தெரியாதவன் அப்பம் பேர் தெரியாதவன் சொல்லி அவர் மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு தான் நம்ம இலக்கியா SSK வச்சு பயங்கரமா ப்ளே பண்ணாங்க. அதே மாதிரி இலக்கியா நினைச்ச மாதிரி SSK கௌதம்கிட்ட நான் பண்ண தப்பு தான் கௌதம், என்னை மன்னிச்சுன்னு சொல்லி மன்னிப்பும் கேட்டாரு. மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் தான் இலக்கியா போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. ஸோ SSKவுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. தாட்சாயணி உடனே SSK ஓம் சிங் வாங்க அப்படின்னு மாடிக்கு கூட்டிட்டு போறாங்க. SSK நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது இங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த இலக்கியா கௌதம் எதுக்கு இங்க வந்தாங்க, நீங்க எதுக்கு அவரை இன்வைட் பண்ணீங்க, இப்போ அந்த இலக்கியா உங்களை அரெஸ்ட் பண்ண வைக்கிறா, இங்க என்ன நடக்குது, நீங்க என்ன தெரிஞ்சுதான் பண்றீங்களா, நீங்க இப்ப அரெஸ்ட் ஆனீங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியுமா, நாம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்டா படாதா, கார்த்திக் உண்மை தெரிஞ்சிடாதா அப்படின்னு தாட்சாயணி SSK கிட்ட கோபமா பேசிட்டு இருக்கும்போது கார்த்தி உள்ள வரான். தாட்சாயணி டக்குன்னு வாயை முடிக்கிறாங்க. அஞ்சலியும் உள்ள வராங்க. அங்கிள் என்ன அங்கிள் நடக்குது, நீங்க எதுக்கு இப்ப கௌதம கூப்பிட்டீங்க, கௌதம்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்டீங்க, போலீஸ் வந்து உங்களை இப்ப அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்றாங்க, இங்க என்னதான் நடக்குது அங்கிள், எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கார்த்தி ஒரு பக்கம் கேக்குறான். SSK அமைதியா இருக்காரு. SSK அமைதியா இல்ல. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது, தாட்சாயணிக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சதுன்னா அப்புறம் நாம நினைச்சோமே கௌதம் நடுத்தர கொண்டு வரலாம் அப்படின்னு, அது கடைசியில நமக்கு தான் சேரும். இப்போ நாம என்ன பண்றது அப்படின்னு இங்க SSK திருத்துன்னு முடிச்சுக்கிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கான். இங்க மாத்தி மாத்தி கார்த்தி சொல்லி தாச்சா நின்று கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம SSK டக்குன்னு, இங்க பாரு தாட்சாயணி, அந்த இலக்கியா ஏதோ வச்சு என்ன பிளாக்மெயில் பண்றா, அது சொன்னா அவனுக்கு புரியாது. இப்போதைக்கு யாரும் எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க. நான் இப்போ ஜெயிலுக்கு போறதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஜெயிலுக்கு போறேன். நீ எப்படியாவது இதுல என்னை காப்பாற்ற வழியை பாரு, புரியுதா? SSK என்ன சொல்றீங்க? அந்த இலக்கியா அவங்கள மிரட்டுறாளா? எதை வச்சு மிரட்டுறா? தாட்சாயணி நான் சொன்னா புரிஞ்சுக்கோ, இதுக்கு மேல எதுவும் பேசாத. கீழே இன்ஸ்பெக்டர் நிக்கிறாரு. நான் போனேன்னா நான் என்னமோ பெரிய குத்தம் செஞ்ச மாதிரியும் நான் தப்பிக்கிறதுக்காக தான் வராம இருக்கேன்னு நினைச்சு எல்லாரும் முன்னாடியும் நான் அசிங்கப்படுற மாதிரி இருக்கும். அதனால நான் இப்போ கிளம்புறேன், நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு SSK கீழே போறான். இலக்கியாவும் கௌதமும் நிக்கிறாங்க. SSK இலக்கியா பார்த்து, இலக்கியா லாஸ்ட் டைம் நீ முட்டலாக்கிட்டல. ஐயோ SSK, நான் உங்களை முட்டாளாக்கல SSK, நான் உங்களுக்கு நிறைய முறை வாய்ப்பு கொடுத்தேன். ஆனா நீங்க தான் வாய்ப்பை பயன்படுத்திக்கல. அதான் இப்போ அதுக்கான தண்டனை நீங்க அனுபவிக்க போறீங்க. போங்க, கண்டிப்பா மாற்றம் நடக்கும் அப்படின்னு இலக்கியா சொல்லிட்டான் சொல்றாங்க. எஸ்எஸ்கேவை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. தாட்சாயணி வந்து இலக்கியா பார்த்து, ஏ இலக்கியா, நீ சூழ்ச்சி பண்ணி சதி பண்ணி என் ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ண வச்சிட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு. இங்கே பாருங்க தாட்சாயணி, இப்போ அரெஸ்ட் ஆனது SSK மட்டும்தான். ஆனா நீங்க பண்ணதெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்களும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்து தான் கார்த்தியை கடத்துனீங்க. கார்த்தியை வச்சு கௌதம ஜெயிலுக்கு அனுப்புனீங்க. அது எல்லாத்துக்கும் நான் திரும்ப பதிலடி கொடுக்காம விட போறதில்ல. இப்ப வேணா கார்த்தி நம்பாம இருக்கலாம், கண்டிப்பா கார்த்தி புரிஞ்சுப்பான். அதே மாதிரி இப்போ SSK மட்டும் ஜெயிலுக்கு போயிருக்காருன்னு சந்தோஷப்படாதீங்க. நீங்களும் ஜெயிலுக்கு போற நேரம் வரும், கண்டிப்பா நான் உங்களையும் ஜெயிலுக்கு அனுப்புவேன் அப்படின்னு நம்ம இலக்கிய சொல்றாங்க. கார்த்தியோனே போதும் நிப்பாட்டுங்க. என்ன நீங்க பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்து SSK அங்கிளை ஜெயிலுக்கு போக வச்சிட்டீங்கன்னா நான் நீ சொல்ற நல் நீங்க சொல்றது கரெக்டுன்னு நம்பிடுன்னு நினைக்கிறீங்களா? இங்க பாருங்க, நீங்க எது சொன்னாலும் சரி நான் உங்களை நம்ப மாட்டேன். எனக்கு தெரியும் யாரு என்ன எப்படின்னு. அவங்க ரொம்ப நல்லவங்க, ஆனா நீங்க சதிக்காரங்க, பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆன்ட்டி இங்க பாருங்க, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. இவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா நான் இருக்கேன். கடத்துது கடத்துனது என்ன தானே, நான் தானே சொல்லணும் எனக்கு கடத்துனது யாருன்ட்டு. எனக்கு தெரியும் ஆண்டி, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. என்னை கடத்துனது இந்த கௌதமும் இலக்கியாவும் தான். அதுக்கு காரணம் என்கிட்ட இருக்க சொத்து. என்னோட சொத்து எனக்கு தரக்கூடாதுன்னு தான் என்னை கடத்துனாங்க. இதை நான் எங்க வேணும்னு சொல்லுவேன். அதனால நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. இங்க பாரு கௌதம், இலக்கியா, நீங்க ரெண்டு பேரும் நினைக்கிறது கண்டிப்பா நடக்க போறது இல்லை. நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க அப்படின்னு கார்த்தி சொல்றான். உடனே இலக்கியா, இங்கே பாரு கார்த்தி, நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, உன்னை கடத்துனது யாரு அப்படிங்கிறது இன்னும் விரைவில் நீ பார்க்க தான் போற. இந்த உள்ள போயிருக்காரு SSK, அவரு தாட்சாயணி, இவங்களுடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் உனக்கு புரிய வைப்பேன். அப்ப வந்து நான் பண்ண தப்பு தான், நான் தான் சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னு நீயாவே எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ப, கேட்க வைப்பேன். வாங்க கௌதம் போலாம் அப்படின்னு இலக்கியா கௌதம் அழைச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.